கதை 2. மின்னல் பையன் vs இருட்டின் மனிதன். கிராமத்தில் ஒவ்வொரு இரவும் அமைதி நிலவியது. ஆனால் இன்று இரவு வேறே மாதிரி உணர்வு. அந்த நேரத்தில் இருட்டின் மனிதன் கிராமத்தின் மேல் தோன்றினான். அவன் உடலில் நிழல் போன்ற கருப்பு சக்தி பாய்கிறது. எந்த ஒளியையும் குளிர்ச்சியையும் உடைக்கக்கூடிய தீவிர சக்தி. மின்னல் பையன் உணர்ந்தான், இது சாமானிய எதிரி அல்ல, கிராமத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அவன் பறந்து சென்றான். இருட்டின் மனிதன் நிழல் வேகத்தில் கடத்திக் கொண்டிருக்கிறான். மின்னல் பையன் சொன்னான், நீ எவ்வளவு சக்தி வாய்ந்தாலும் நியாயமும் நல்ல மனமும் வெல்லும். இருவரும் காற்றில் மோதினார்கள். மின்னலும் நிழலும் சத்தமாக மோதினார்கள். இறுதியில் மின்னல் பையன் இருட்டு அரக்கனை வெற்றி கொண்டான். மக்கள் அதனை அபாரமான அதிர்ச்சியாக பார்த்தனர். இறுதியில் கிராமம் வெளிச்சம் பெற்றது. மக்கள் மின்னல் பையனை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். பாடம்: உண்மையான ஹீரோவாக இருப்பது பயமின்றி நியாயத்தை நிறைவேற்றுவதே.